பேராக் சுங்கை சிப்புட் அருகே ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த 67 வயது முதியவர் இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டார். சாலையோரத்தில் சைக்கிளுக்கு அருகே அவரின் சடலம் இருப்பதைக் கண்டு நேற்று காலை 10 மணிக்கு மேல் பொதுமக்கள் தகவல் கொடுத்ததாக சுங்கை சிப்புட் போலீஸ் இடைக்கால தலைவர் DSP Mohamad Rohaisimi Razali கூறினார். சம்பவத்தின் போது ஈப்போவில் உள்ள தனது வீட்டிலிருந்து சுங்கை சிப்புட்டுக்கு அவர் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். எனினும் சம்பவ இடத்தை நெருங்கும் போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் விழுந்து உயிரிழந்தார். சுங்கை சிப்புட் மருத்துவமனையில் மேற்கொள்ளப்பட்ட சவ பரிசோதனையிலும் மாரடைப்பே அவரின் மரணத்திற்கு காரணம் என உறுதியானது. சைக்கிளுக்கு எந்த சேதாரமும் இல்லை. ரொக்க பணம், கைபேசி உட்பட அவருக்கு சொந்தமான பொருட்களும் அப்படியே இருந்தன. குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்பதால் அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
வாட்ஸ்அப் செயலி மூலம் இரட்டிப்பு லாபம் தருவதாக வாக்குறுதி வழங்கப்பட்ட ஆன்லைன் பங்கு முதலீட்டு சலுகையால் பொறியியலாளர் ஒருவர் 5,71,100 ரிங்கிட் இழந்தார். பாதிக்கப்பட்ட 44 வயது ஆடவர் இது குறித்து புகார் செய்துள்ளதை ஸ்ரீ ஆலாம் மாவட்ட போலீஸ் துணைத் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் விக்டர் கணேசன் உறுதிப்படுத்தினார். குறுகிய காலத்தில் அதிக லாபத்தை வழங்கும் என வாக்குறுதி அளித்த 2 தனித்தனி முதலீடுகளால் தாம் மோசடிக்கு உள்ளானதாக அந்த பொறியியலாளர் தனது புகாரில் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதி நுவின் நிதி சமூகத்தின் பிரதிநிதியிடமிருந்து முதலீட்டு வாய்ப்பு தொடர்பான வாட்ஸ்அப் செய்தி வந்ததை தொடர்ந்து அந்த ஆடவர் பணத்தை ஏமாந்துள்ளார். ஜனவரி 22ஆம் தேதி முதல் ஏப்ரல் 3ஆம் தேதி வரை 9 வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு 23 முறை மொத்தம் 4,69,100 ரிங்கிட்டை அந்த ஆடவர் பட்டுவாடா செய்துள்ளார். இருப்பினும் முதலீட்டு லாபத்தை திரும்பப் பெற விரும்பிய போது மேலும் கூடுதல் பணம் செலுத்துமாறு கேட்கப்பட்டதை தொடர்ந்து தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து அந்த பொறியியலாளர் புகார் செய்துள்ளார் என விக்டர் கணேசன் வெளியிட்ட அறிக்கையொன்றில் தெரிவித்தார். CCID-யின் சேமா மியூல் தளத்தின் மூலம் நடத்தப்பட்ட தொடக்க கட்ட விசாரணைகளில் அந்த நிறுவனம் சம்பந்தப்பட்ட 13 கணக்குகளில் 7இல் முதலீட்டு மோசடி தொடர்பான புகார்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மோசடி தொடர்பில் குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 420 கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
அமெரிக்கா அதிரடி திருப்பமாக சீனாவை தவிர மற்ற அனைத்து 75 நாடுகளுக்கும் விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை 90 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ளது. இதனால் 24 விழுக்காட்டு பரஸ்பர வரி விதிக்கப்பட்ட மலேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கான வரி விகிதம் பழையபடி 10 விழுக்காட்டுக்கே திரும்புகின்றது. இந்த இடைப்பட்ட காலத்தில் பேச்சுவார்த்தைகளுக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடம் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சீனாவைப் போல் அகந்தை காட்டாமல் பணிவோடு நடந்து கொண்டதோடு பேச்சுவார்த்தைக்கும் இசைவு காட்டியதால் அந்த 75 நாடுகளுக்கும் அமெரிக்கா கரிசனம் காட்டுவதாக ட்ரம்ப் கூறினார். எந்த சூழலிலும் பின்வாங்க மாட்டேன் என கர்ஜித்த ட்ரம்பின் இந்த மனமாற்றம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்றாலும் சீனாவின் பிடிவாதத்தால் ட்ரம்ப் கோபத்தின் உச்சத்தில் இருப்பது தெளிவாக தெரிகிறது. 104 விழுக்காட்டோடு வரியை நிறுத்தலாம் என நினைத்தேன். ஆனால் உலகச் சந்தைக்கு சீனா காட்டி வரும் அவமரியாதையால் உடனடியாக 125 விழுக்காட்டுக்கு உயர்த்துகிறேன் என ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்தார். என்றாவது ஒரு நாள் சீனா தன் தவற்றை உணரும் என ட்ரம்ப் கூறிக்கொண்டார். முன்னதாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இன்று முதல் 84 விழுக்காட்டு வரி விதிக்கப்படும் என சீனா அறிவித்தது. இதற்கு முன் 34 விழுக்காட்டு வரியை அறிவித்திருந்த பெய்ஜிங் அமெரிக்காவுக்கு பதிலடியாக அதனை 50 விழுக்காடு அதிகரித்தது. இது தவிர அமெரிக்காவின் 12 அமைப்புகளை ஏற்றுமதி கட்டுப்பாட்டு பட்டியலில் சீனா சேர்த்துள்ளது. மேலும் 6 நிறுவனங்கள் நம்பகத்தன்மை இல்லாத அமைப்புகள் பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளன. வியாழக்கிழமை தொடங்கி சீன பொருட்களுக்கு 104 விழுக்காட்டு வரி அமலுக்கு வருவதாக நேற்று வெள்ளை மாளிகை அறிவித்த நிலையில் சீனா இப்புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இப்படியாக அமெரிக்காவும் சீனாவும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல என்பதை நிரூபித்து வரும் நிலையில் இரு நாடுகளின் ஏற்றுமதியாளர்களும் அடுத்து என்ன நடக்குமோ என விழி பிதுங்கி கிடக்கின்றனர்.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9லிருந்து 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.
தாய்லாந்தின் பிரபல ஹட்யாய் நகரில் நகைக்கடை ஒன்றில் 1.17 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டது தொடர்பில் மலேசியாவைச் சேர்ந்த வயதான ஆடவர் கைதாகியுள்ளார். நகைகளோடு பேங்காக்கிற்கு கம்பி நீட்டிய 61 வயது அந்த ஆடவர் நொந்தாபூரி மாவட்டத்தில் உள்ள தனது மகன் வீட்டுக்கு செல்லும் வழியில் பிடிபட்டார். ஹட்யாயிலிருந்து பேருந்து வழியாக பேங்காக்கிற்கும் பின்னர் அங்கிருந்து டாக்ஸி ஏறி நொந்தாபூரிக்கும் அவர் சென்று கொண்டிருந்தார். துப்பு துலக்கிய தாய்லாந்து போலீஸ் அந்த டாக்ஸி பயணத்தின் போது அவரை கையும் களவுமாக பிடித்தது. தங்க நகைகள், ஒரு கைத்துப்பாக்கி, தோட்டாக்கள் ஆகியவையும் பறிமுதல் செய்யப்பட்டன.
தற்போது விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர் தாய்லாந்து சட்டப்படி நடவடிக்கைக்கு ஆளாவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை மோட்டார் சைக்கிளில் சென்று பிளாசா ஹட்யாய் பேருங்காடியில் இருந்த நகைக்கடையை கைத்துப்பாக்கி முனையில் அவர் கொள்ளையிட்டது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
பிலிப்பீன்ஸில் சில தினங்களுக்கு முன்னர் வெடித்து சிதறிய கன்லோன் எரிமலைக்கு அருகாமையில் அனைத்து வகையான சுற்றுலா நடவடிக்கைகளும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் மற்றும் சுற்றுப்பயணிகளின் பாதுகாப்பு கருதி அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மலை ஏறுதல், அருகிலுள்ள சுற்றுலா தலங்களுக்கான வருகை ஆகியவையும் தடை செய்யப்பட்டுள்ளன. வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் நிலைமையை புரிந்து நடந்து கொள்வார்கள் என எதிர்பார்ப்பதாக உள்ளூர் அதிகார தரப்பு கூறியது. எனினும் இதுவரை சுற்றுப்பயணிகள் எவரும் சம்பவ இடத்தில் சிக்கிக் கொண்டதாக தகவல் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சக்தி வாய்ந்த எரிமலை மீண்டும் எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம். எனவே மக்களின் பாதுகாப்பு கருதி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என பிலிப்பீன்ஸ் அரசு கூறியது. செவ்வாய்க்கிழமை காலை வெடித்துச் சிதறிய கன்லான் எரிமலை வானில் 4000 மீட்டர் உயரத்திற்கு கரும் புகையையும் சாம்பலையும் கக்கியது குறிப்பிடத்தக்கது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
திருமணத்திற்கும் டிமென்ஷியா எனப்படும் முதுமை கால மறதி நோய்க்கும் ஆச்சரியமூட்டும் தொடர்பிருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதாவது திருமணமானவர்களுக்கு அந்நோய் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாம். இப்புதிய ஆய்வு முடிவு ஆராய்ச்சியாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், இதற்கு முந்தைய ஆய்வுகள் எல்லாம் திருமணத்தால் ஆரோக்கிய பலன்கள் அதிகம் இருப்பதைத்தான் வலியுறுத்தியிருந்தன. ஆனால் இந்த புளோரிடா மாநில பல்கலைக்கழக கல்லூரி ஆய்வில் திருமணமே ஆகாத அல்லது விவாகரத்து பெற்ற முதியோர்களுக்கு டிமென்ஷியா நோய் ஏற்படும் வாய்ப்பு மற்றவர்களை விட மிக மிக குறைவாகவே இருப்பது தெரிய வந்துள்ளது. வயதானவர்களுக்கு ஏற்படும் மறதி நோய்க்கும் திருமணத்திற்கும் இடையிலான தொடர்பை கண்டறிய 18 ஆண்டுகால ஆய்வை நடத்தியுள்ளனர். 24,107 வயதான தனிநபர்களை திருமணமானவர்கள், துணையை பறிகொடுத்தவர்கள், விவாகரத்து ஆனவர்கள், அறவே திருமணம் செய்யாதவர்கள் என 4 பிரிவாக பிரித்து இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. அதில் திருமணமானவர்களை விட திருமணமே ஆகாத முதியோருக்கு டிமென்ஷியா ஏற்பட வாய்ப்பு 40 விழுக்காடு குறைவாக உள்ளது கண்டறியப்பட்டது.
அதே சமயம் விவாகரத்து பெற்ற முதுமை காலத்தை தனியாக கழிப்பவர்களுக்கு அந்நோய் ஏற்படும் வாய்ப்பு 34 விழுக்காடு குறைவாக உள்ளது. இதற்கான ரகசியத்தை ஆராய்ந்ததில் திருமண பந்தமின்றி வாழ்பவர்கள் நண்பர்கள், அண்டை அயலார் என வலுவான சமூக தொடர்பை வளர்த்து கொண்டு ஆரோக்கியமான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். இது அவர்களை எப்போதும் மகிழ்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் வைத்திருக்க உதவுகிறது என்ற முடிவுக்கு ஆராய்ச்சியாளர்கள் வந்துள்ளனர். அதே சமயம் திருமண பந்தத்தில் இணைந்தவர்களுக்கு வாழ்க்கை சுமை, பொறுப்பு, கடமை என பல்வேறு விஷயங்களில் சதா கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு கடைசியில் மறதி நோய்க்கு இட்டுச் செல்வதாக அவர்கள் நினைக்கின்றனர். இதிலிருந்து இரண்டு விஷயங்கள் தெளிவாக தெரிகின்றன. ஒன்று, திருமணமாகாத நபர்கள் தாமாகவே நோய் அறிதல்களை மேற்கொண்டிருக்கக்கூடும், அல்லது திருமண பந்தமானது டிமென்ஷியா நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது என இத்தனை நாளாய் நாம் நம்பியிருந்த கூற்றை உடைக்கிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.